ஒரு தம்பதி அவங்க ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு போயிட்டு இருந்தாங்களாமா. போகும்போது அவங்களோட குதிரையையும் கூடவே கூட்டிட்டு போனாங்க. வழியில இவங்கள பார்த்த பெரியவர் இவங்க கிட்ட, நீ என்ன முட்டாளா, ஏனியா நடந்து போற, உன் குதிரை மேல ஏறிக்கிட்டா சீக்கிரமா ஊருக்கு போலாமேன்னு யோசனை சொன்னாராம். அதனால அவங்க ரெண்டு பேரும் அந்த குதிரை மேல ஏறி பயணம் பண்ண ஆரம்பிச்சாங்களாம். வழியில இவங்க குதிரையில போறத பார்த்த பொண்ணு ஒருத்தி இவங்க கிட்ட, உங்க ரெண்டு பேர் பாரத்தையும் இந்த குதிரை தாங்குமா, ஒருத்தர் இறங்கிக்கிட்டா பாரம் குறையும்னு சொன்னாலாம். உடனே அந்த கணவர் தான் இறங்கிக்கிட்டு தன் மனைவியை குதிரை மேல உட்கார வச்சு கூட்டிட்டு போனாராம். வழியில இவங்கள பார்த்த வயசானம்மா ஒருத்தங்க இவங்க கிட்ட, மரியாதை தெரியாத பொண்ணா இருக்கியே, புருஷனை நடக்க வச்சுட்டு நீ குதிரை மேல ஏறி வர்றியேன்னு சொன்னாங்களாம். உடனே அந்த கணவர் தன் மனைவியை இறக்கிவிட்டு தான் குதிரையில ஏறிக்கிட்டாராம். கொஞ்ச தூரம் போன பிறகு அங்க ஒரு பெண்மணி இவங்களை பார்த்து, மனைவியை நடக்க விட்டு நீங்க மட்டும் ஜோரா குதிரையில் உட்கார்ந்து வர்றீங்களே, சரியான ஆணாதிக்க சமூகம் என்றாளாம். இவரோ அச்சச்சோ இதென்ன வம்பா போச்சு, இனி ரெண்டு பேருமே நடப்போம்னு சொல்லிட்டு பழையபடி ரெண்டு பேரும் குதிரையை கூட்டிக் கொண்டு நடந்தாங்களாம். அப்போ அந்த வழியாக வந்த இளைஞன் இவங்க கிட்ட வந்து, நீங்க என்ன முட்டாளா, ஏன் நடந்து போறீங்க, உங்க குதிரை மேல ஏறிக்கிட்டா சீக்கிரமா ஊருக்கு போலாமேன்னு சொன்னானாம். நீதி, நாம் என்ன செய்தாலும் நம்மை சுற்றியுள்ள சிலர் நம்மை குறை கூறிக்கொண்டேதான் இருப்பார்கள்.